Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி கோல்டு ரேட் என்னன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது. கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய். Twenty four carat gold rate இன்றைக்கி ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய். கிராமுக்கு பதினாறு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவே வந்து ஒரு சவரன் வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய். சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. வெள்ளி விலை, வெள்ளியில் வந்து இன்றைக்கி எந்த சேஞ்சஸுமே ஆகலை. நேற்று ரேட்டே தான் கன்டினியூ ஆகிட்டுருக்கு. ஒரு கிராம் வந்து நூற்றி ஏழு ரூபா. அதுவே வந்து ஒன் கேஜி சில்வர் பர்ச்சேஸ் பண்ணோம்னா one lakh seven thousand rupees. டெய்லியுமே வந்து கோல்டு ரிலேட்டட் வீடியோ நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.